Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
அதான் சொல்லிட்டாரு, திராவிடம் தமிழ் தேசியம்.
அது ஒரு கொள்கையா?
திராவிடம் ஒரு கொள்கை, தமிழ் தேசியம் ஒரு கொள்கை.
திராவிடம்னா என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது. அதை எடுத்துகிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து டிஆர்பி ரேட்டுக்காக வந்து விஜய் வந்து 20%, 25%, 30%, 40% கூட சொல்லுவானுங்க. ஏன் 100%ன்னு சொல்கிறது கூட ஊடகங்கள் தயாராக காசு கொடுத்தா முதல்வர் ஆவாருன்னு கூட சொல்லுவானுங்க. ஏன் ஊடகமாக இதெல்லாமே விபச்சாரத்தின் கூடாரங்கள். இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஊடகமும் சேர்ந்து மும்முனை போட்டி மும்முனை போட்டின்றான். அதில் சீமானை கொண்டு வரதே இல்லையா? உண்மைதான். சீமான் வந்து மும்முனை போட்டிக்கு தகுதியான நபர் இல்லை அவர்.
சீமானும் எடப்பாடியும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
எப்படி சீமான் எப்படி கூட்டணி வைப்பார்? இவனுங்கெல்லாம் வந்து நான் முதல்வர் ஆகிட்டு என்னத்தை பிடுங்க போகிறானுங்க?
ஆனால் இவர் இன்னும் பெரியாரை சேர்க்காததுக்கான காரணம் என்ன? பெரியாரை ஏன் சேர்க்கல எடப்பாடி?
இல்லை, அவங்க ஆரம்பத்துலேருந்து பெரியார் அவங்க முன்னே அதிமுக ரொம்ப பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க. ஏன் அன்புமணிக்கு அவசரம்? ஏன் பெரியவர் சொல்கிறாரு, நீ உங்களுக்கு தெரியும், பெரிய ராமதாஸுக்கு வந்து கூடவே இருந்து சில பேர் குடி பறிக்கிறான், நமக்கும் தெரியும். இருந்தாலும் அப்பாவுக்காக ஆச்சு நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள்? 3 கோடி வன்னியர்கள் டாக்டர் ராமதாஸ் பேசுறது கேட்குறான்னா நீ ஒரு நாள் கேட்குறதுக்கு என்னன்னு கேட்குறேன் நான் அன்புமணிக்கு.
ஏன்னா ராமதாஸ் இருக்கிற இடத்துல அந்த டிடெக்டர் வச்சிருந்த அந்த இது பார்த்துருப்பீங்க நீங்கள். அது எனக்கு யாருன்னு தெரியும்னு கூட சொல்லியிருக்காரு.
இல்லை, அதான் இல்லை, அதான் சொல்கிறேன். இதெல்லாம் பண்ணி அவர் எந்த அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காரு. ஏன் கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் இல்லாத பிரச்சனையா? உள்ளே வந்து அப்படியே எல்லாம் திட்டிக்குவாங்களாம். மலை சத்யா வந்து ஒரு நல்ல நபர் தான் அவர், அது எந்த மாற்று கருத்து இல்லை. வைகோ வந்து ஏன்னா மகனை கொண்டு வந்துட்டார், தனக்கு பிறகு தன் மகனுன்னு சொல்லி வாரிசை கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துரும்போது இப்போது மல்லை சத்யாவுக்கு வந்து மதிமுகவில் ஒரு விதமான செல்வாக்கு கூடுது. இப்போ தூக்கி அடித்தா தான் வேலைக்கு ஆகும்ன்றது எப்படி கருணாநிதி வந்து திமுகவில் வந்து வைகோவுக்கு செல்வாக்கு ஏற ஏற தாம் பிள்ளையுடைய செல்வாக்கு மக்குதேன்றதுக்காக எப்படி திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி வைகோவை தூக்கி அடித்தாரோ.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய Tada Rahim அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? தேர்தல் அரசியல் சூழலுக்கு வருவோம். 2026 தேர்தலை ஒட்டி 10 மாதங்களே இருக்கிற டைம்ல ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதோட தேர்தல் ரேஸ ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் எடுத்துப்போம். இப்போ சீமான் வந்து பெரியாரை எதிர்க்கிறாரு, தமிழ் தேசிய கொள்கை அப்படிங்கிறாரு, தேசிய தலைவர் மற்றவங்களெல்லாம் கொள்கை தலைவர்கள் எதிர்க்கிறாங்க. கிட்டத்தட்ட வேல்முருகனும் அப்படிதான். ஆனால் திமுக கூட கூட்டணியில் இருக்காரு. விஜய் தான் ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக பெரியாரும் எடுத்துக்கிட்டாரு, திராவிடத்தில் இருக்கிற பெரியார் எடுத்துக்கிட்டாரு, காமராஜர் எடுத்துக்கிட்டாரு, அப்புறம் திராவிட தமிழ் தேசியமும் எடுத்துக்கிட்டாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் கண். அப்போ பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கொள்கைன்னா அது விஜயோட கொள்கைன்னு சொல்லலாமா?
<laughs> கொள்கையே என்னங்க இருக்குது விஜய்கிட்ட?
அதான் சொல்லிட்டாரு, திராவிடம் தமிழ் தேசியம்.
அது ஒரு கொள்கையா?
திராவிடம் ஒரு கொள்கை, தமிழ் தேசியம் ஒரு கொள்கை.
திராவிடம்னா என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது. கட்சி ஆரம்பிச்சாப்புல, சினிமா பிரபலம், அது கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு விளம்பரத்தை ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாப்புல. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. ஆனாலப்பட்ட எத்தனையோ புலிகள்லாம் இறங்கி காணாமல் போயிருக்காங்க. கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் இறங்கி இப்படி தான் வந்து முதல்வர் ரேஞ்சுக்கு அலைஞ்சார். இப்போ கடைசியில் திமுகவில் ஐக்கியமாகி ஒரு எம்பி சீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டார். போனாரா இல்லையா? ஊழலையும் ஒழிப்பேன், வாரிசு அரசியலையும் ஒழிப்பேன்னு சொல்லி வாரிசுக்கிட்டே போய் இவர் வாரிசாக மாறி போயிட்டார். இப்போ போனாரா இல்லைங்களா? அப்போ இவங்கக்கிட்ட வந்து ஏதோ வந்து பெரியாரை எடுத்துக்கிட்டார், காமராஜரை எடுத்துக்கிட்டார், அம்பேத்கரை எடுத்துக்கிட்டார், அப்புறம் இன்னும் யார் யாரையும் எடுத்து அதுவும் அந்த சிலைகள் கூட வீட்டிலேயே வச்சுக்கிட்டு மாலையை போட்டு வீடியோவையும் ஃபோட்டோவையும் மீடியாவுக்கு அனுப்புகிறாருன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன விதமான அரசியல் சொல்லுங்கள். இது சினிமா துவம் தான் இருக்குது எல்லாமே. சினிமா துறையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டுடியோக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நீங்கள் நம்ம பேசணும் பார்த்தியா, ஜெயில் எடுக்கணும்னா ஸ்டுடியோ, ஜெயிலுக்குள்ளே ஸ்டுடியோ இருக்கும், இருக்குமா இருக்காதா? அதுமாதிரி அம்பேத்கர் சிலை, அந்த சிலை, இந்த சிலை எல்லாமே ஸ்டுடியோவில் வச்சுருப்பாங்க. எந்தெந்த காட்சியில் எப்படி எப்படி படுத்தணுமோ அங்கே போய் படுத்துட்டு வெளியே எடுத்த மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? சினிமாத்துவம் தான் இன்ன வரையிலையும் விஜய் வந்து சினிமாத்துவமாக தான் பேசுகிறாப்புல, சினிமாத்துவமாக தான் அவங்களுடைய கட்சியே இருக்குது. அது வந்து தேர்தல் நின்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா உட்பட அவங்க பேச தான் செய்யும். அவங்க கட்சியில் இருக்காங்க, அவங்க பேசுவாங்கல்ல, பேசணும். அதுதான். ஏன்னா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி அவங்க பேசி தான் ஆகணும். அதை எடுத்துகிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து டிஆர்பி ரேட்டுக்காக வந்து விஜய் வந்து 20%, 25%, 30%, 40% கூட சொல்லுவானுங்க. ஏன் 100%ன்னு சொல்கிறது கூட ஊடகங்கள் தயாராக இருக்காங்க. காசு கொடுத்தா இருக்கா இல்லையா? காசு கொடுத்தா போதும், 100 விழுக்காடு ஓட்டுகளை வாங்கி முதல்வர் ஆவாருன்னு கூட சொல்லுவானுங்க. என் ஊடகமாக இதெல்லாமே விபச்சாரத்தின் கூடாரங்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லவும் முடியாது யாருமே. ஆரோக்கியமான விவாதங்கள் எங்கேயுமே நடைபெறலை. எந்த அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை தான். அதை விவாதமாக்குறீங்க. ஏன் அஜித்குமார் விஷயத்தில் பெரிய விவாதத்தை கொண்டு போகலை? லாக்அப் டெத்தை பற்றி ஏன் கொண்டு போகல? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் விபச்சார ஊடகம்னு சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க விபச்சார கூடாரங்களாக மாறிட்டு வருது. ஏதோ இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால இன்றைக்கி மக்கள் படக்கூடிய அவல நிலைகள், மக்கள் அழுகிற அழுக குரலையை வந்து இன்றைக்கி பொதுத்தளத்தில் கொண்டு வராங்க. இல்லைன்னு சொன்னால் காணாமல் போயிடும். எல்லா நிறைய விஷயங்கள் அஜித்குமார் மாதிரி எத்தனை விஷயங்கள் காணாமல் போயிடும். எப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இஸ்ரேலில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு கூட நேரடி ஒளிபரப்பு பண்ணுவானுங்க.
ஆனால் இங்கே பக்கத்து மாநிலத்தில் மணிப்பூரில் நடந்த கலவரத்தை பற்றி எந்த நாயும் நேரடி ஒளிபரப்பு பண்ணல, அதை பற்றி யாரும் விவாதத்துக்கு கொண்டு வரல. ஆனால் இங்கேருந்து போகிறானுங்க இஸ்ரேலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஹமாஸ் எப்படி அடிக்குது, இவன் எப்படி அடிக்கிறான் பாருங்கள் அப்படின்னு சொல்லி live கொடுப்பான். கொடுத்தாங்களா இல்லையா? கொடுப்பானுங்க. இங்கே மணிப்பூர் கலவரத்தை பற்றி எவனும் பேசுறதுக்கு வக்கு இல்லை. காஷ்மீரில் வந்து அவன் இந்துவா முஸ்லீமான்னு சொல்லி சுட்டு கொன்னா தீவிரவாதின்னு சொல்கிறதுக்கு தயார் பண்ணுங்க ஊடகங்கள். ஏன்னா அந்த தீவிரவாதிகள் எப்படா வந்தான் இந்தியாவுக்குள்ளே, எப்படா துப்பாக்கியோடு வந்தான் அப்படின்ற ஒரு விவாத பொருளை ஏன் யாருமே ஆக்க தயாராகல? இப்படி தான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய ஆதிக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் விவாத பொருள் ஆகாது. ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விசித்திரமாக இருக்குது. இது இப்போவே நம்ம முடிவு பண்ண முடியாது. திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், இல்லை இல்லை அதிமுக கூட்டணி ஜெயிக்கும், இல்லை விஜய் தான் ஜெயிப்பார். இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஊடகமும் சேர்ந்து மும்முனை போட்டி மும்முனை போட்டின்றான். அதில் சீமானை கொண்டு வரதே இல்லையா? உண்மைதான். சீமான் வந்து மும்முனை போட்டிக்கு தகுதியான நபர் இல்லை. இதெல்லாம் கார்ப்பரேட்டுகள் மூணும். அவர் மக்களுக்கான ஒரு 3 பேரை எதிர்த்து சீமான் நிற்கிறார். அப்படி தான் என்னுடைய பார்வையில். சீமானுக்கு விழக்கூடிய அந்த ஓட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 பைசா செலவு இல்லாமல், எந்த உத்தரவாதமும் கொடுக்காம, நான் இதை இலவசம் கொடுப்பேன், அதை இலவசம் கொடுப்பேன், ஆள் ஆளுக்கு ஒரு பொம்பளையை நாங்கள் இலவசமாக கொடுப்போம்னு சொல்லிவிட்டு இந்த ஓட்டு வாங்குறதுக்கு இந்த ஓட்டு பொறிக்க அரசியல் கட்சி நிறைய தயாராக இருக்குது. அப்படி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காமல் ஒரு சித்தாந்தத்தின் ஒரு கொள்கையை முன் வச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு கட்சின்னா நாம் தமிழர் கட்சி தான். அப்போ அவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து சீமானை வந்து ஒதுக்குறாங்கன்னா ஒதுக்காமல் என்ன பண்ணுவாங்க?
எனக்கு என்ன அந்த இதுனா, மும்முனை போட்டியில் சீமான் வாக்கு சதவீதத்தில் மூன்றாம் பெரிய கட்சி. அவரே இந்த மும்முனை போட்டியில் இல்லைங்கிறப்ப அப்போ கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதா தமிழ்நாட்டில்?
அதுதாங்க அவங்களுக்கு என்னென்னா, எங்கே காசு வாங்கினாங்களோ அவங்களுக்கு சாதகமாக கூவுவாங்க.
சீமானும் எடப்பாடியும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
எப்படி சீமான் எப்படி கூட்டணி வைப்பார்? சீமான் வந்து திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டார், அண்ணா திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டார், விஜய் கூட கூட்டணி வைக்க மாட்டார். 20 விழுக்காடு சீமான் தன்னிச்சையாக வாங்கும்பொழுது சில சிறிய கட்சிகளை அவர் கூட சேர்த்துக்குவார். அதுக்கு முன்னாடி யாரையும் சேர்த்துக்க மாட்டார், யார் கூடவும் சேர மாட்டார். இது சத்தியம்.
சமீபத்தில் ஒரு போஸ்டர் பார்க்க முடிஞ்சது ஒரு ஊரில், தாவைக்காவோட போஸ்டர் தான், தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு யாரோ ஒரு பொறுப்பாளர் போட்டிருக்காரு போல. புஸ்ஸி ஆனந்த் அந்த ஏதோ விழாவுக்கு வரதா இருக்கு, வருங்கால முதல்வரே வருக வருகன்னு புஸ்ஸி ஆனந்துக்கு போஸ்டர் போட்டிருந்தாங்க.
எல்லாமே நடக்கும். கனவு காண்றது எல்லாரும் உரிமை இருக்குது. விஜய்க்கு போகிறதோட புஷியானந்துக்கு போடுறான்ல. ஏன்னா அவனாச்சும் அந்த ஆளாச்சும் வந்து ஒரு எம்எல்ஏ இருந்திருக்கான் பாண்டிச்சேரியில், ஒரு அரசியல் ஓரளவுக்கு தெரியும், பேச தெரியும், மேடை பேச்சாளராக இல்லை இருந்தாலும் நீ வா போன்னு சொல்லி பேசிட்டாலும் என்ன ஏதோ வட இந்தியர்கள் தமிழ் கற்றுக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசினாலும் ஏதோ ஒரு அரசியலில் இருந்திருக்கான் இல்லைங்களா?
அரசியல் அனுபவம் இருக்கு.
இருக்குது. அதனால் அவர் விஜயை போடுறானுங்க அவன் என்னடான்னா விஜய் வந்து என்ன நடக்குது, அரசியல் நடக்குதுன்னு எதுவுமே தெரில.
கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு.
ஆனால் இந்த பன்னெட பசங்க என்னடான்னு சொன்னால், அடுத்த தளபதின்றான், முதல்வர் வேட்பாளர்ன்றான், முதல்வர்ன்றான், நாளைய தமிழகம்ன்றான். டேய் என்னடா இது, இவனுங்கெல்லாம் வந்து இந்த நான் முதல்வர் ஆகிட்டு என்னத்தை பிடுங்க போகிறானுங்க சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் அந்த ஒரு விதமான சுய ஒழுக்கம் இருக்கணுமா இல்லையா ஒரு முதல்வர் ஆகிறதுக்கு? அதுக்கு உண்டான தகுதிகள் விஜய் போன்றவர்களுக்கு என்ன இருக்குமா சொல்லுங்கள். அதனால் தேர்தல் நெருங்கும் போது தான் எந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், எந்த கூட்டணி அதிக பெரும்பான்மை இடம் பிடிக்கும் அப்படின்றது நாம் வந்து பேச முடியும். இப்போ நம்ம பேசணும்னா அது வந்து எது ஜோசியம் சொன்ன மாதிரி இருக்கும்.
அந்த ப்ரெடிக்ஷன்றதை விட்டுட்டு இவங்க செயல்பாடுகளை பார்த்தோம்னா இப்போ இபிஎஸ் வந்து நடைப்பயணம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஆனால் அவர் பிரச்சாரம் பண்ணுற எந்த இடத்துலையுமே அண்ணா இருக்கார் போஸ்டரில், எம்ஜிஆர் இருக்கார், ஜெயலலிதா அம்மா இருக்காங்க. பெரியார் அந்த போஸ்டரில் இல்லை. திராவிடம் அப்படின்னு சொல்கிற அந்த திமுகங்கிறதே இந்த பெரியார் இந்த இது வச்சு தான் வந்தது. அதுலேருந்து பிரிஞ்சு வந்தது அதிமுக. இப்போ கூட மதுரை மாநாட்டில் பாஜக சார்பில் நடந்த முருகர் மாநாட்டில் பெரியாரே அண்ணாவையும் இழிவுபடுத்துறாங்கன்னு அறிக்கை கூட கொடுத்துருந்தாங்க ஏடிஎம்கே சார்பாக. ஆனால் இவர் இன்னும் பெரியாரை சேர்க்காததுக்கான காரணம் என்ன? பெரியாரை ஏன் சேர்க்கல எடப்பாடி?
இல்லை, அவங்க ஆரம்பத்துலேருந்து பெரியார் அவங்க முன்னே அண்ணா திமுக ரொம்ப பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க. அண்ணா தான் அவங்களுக்கு, அதிமுக.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
ஆமாம், அதிமுக பொறுத்தவரை அண்ணாவை தான். அண்ணாவை பேசினா கூட்டணி விட்டு கூட விலகுவாங்க. ஏன்னா அப்படி தான் அண்ணாமலை வந்து அண்ணாவை பற்றி இறங்குவாங்க. பெரியாரும் வந்து அதே நேரத்தில் வந்து தங்களுடைய அரசியல் குருன்னு சொல்லி நினைக்கிறது இவர் அண்ணாவை, அவருடைய குரு பெரியார், அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க.
அண்ணாவை
இப்போது எம்ஜிஆருடைய விசுவாசின்னு சொன்ன கூட்டம் இருந்தது. இப்போ அதன் பிறகு மாறி ஜெயலலிதானுடைய விசுவாசின்னு சொல்கிற கூட்டமும் இருக்கா இல்லைங்களா?
ஆமாம் இருக்கு.
அதேமாரி வந்து பெரியாரை வந்து அண்ணா காலத்து அதிமுகவில் இருந்தவங்க வந்து பெரியாரை வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ணி ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்படி அப்படியே மாறி வருதா இல்லையா? அதனால் அவங்க அதிமுக எப்பவுமே பெரியாரை பெரிய அளவுக்கெல்லாம் அவங்க பேசினதில்லை. ஆனால் அதே நேரத்தில் பெரியாரை விமர்சனமும் பண்ண மாட்டாங்க,
விமர்சனம் பண்ணாலும் யாராவது விமர்சனம்.
எதிர்ப்பாங்க.
ஆனால் அதே கொள்கை தலைவராக பெரியாரை விமர்சனம் பண்ணால் அதை பெருசாக கண்டுக்காத அதிமுகவே அறிக்கை தரப்ப பெரியாரை சீமானோ இல்லை வேற யாரோ விமர்சனம் பண்ணாலும் பொதுவாக விஜய் ஒரு அறிக்கையோ இதுவோ விடுறதில்ல. ஏன்னா விஜயோட இன்னும் ஒன் ஆஃப் the கொள்கை தலைவர் பெரியார். பெரியார் பற்றி எதை பேசினாலும் விஜய் இந்த இதே கொடுக்க மாட்டேன்றாரு.
ஏங்க அவனுங்கெல்லாம் என்னங்க தெரியும், நைட்டில் ஏதோ குட்டி
மாலை போடுறாரு, இது பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
யாருன்னா எழுதி கொடுக்கறத வச்சு அறிக்கை கொடுப்பான். அவன் சொந்தமாக 4 வரி என்ன நடக்குது நாட்டிலன்னு தெரியுமா சார்? இப்போ சீமான் அப்படி இல்லை, எல்லா விஷயத்தையும் அவரே டிக்டேட் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அதே திமுக தலைவர், நமக்கு திமுக நம்ம எதிர்த்து பேசணும், திமுக தலைவர் வந்து அப்படியே அடுத்த கட்ட உள்ள தலைவர்கள் எழுதி கொடுத்தா கூட அவர் டிக்டேட் பண்ணி தான் அது வந்து ப்ரெஸ்ஸுக்கே போகும். இவனுக்கு என்ன டிக்டேட் அது கூட தெரியாது, ஏதாவது பண்ணுற போட அப்படின்னு தூங்குவான்.
அவனை போய் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து மும்முனை போட்டி, அதில் அதிமுக ஒரு போட்டி, திமுக கூட்டணி ஒரு போட்டி, விஜய் கூட்டணி ஒரு போட்டின்னு சொல்கிறானுங்கன்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது? அவன் ஸ்டுடியோ மாரி நினச்சிக்கிட்டு தலைமை கழகத்தில் 3-4 பேருடைய சிலையை வச்சுக்கிட்டான். உண்மைதான்.
இப்போ அடுத்து இவர் ராமதாஸ் அன்புமணி எடுத்து போனீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி மீடியாலாம் பெருசாக பேசிச்சு, இப்போ வரைக்குமே அந்த முரண் தீரலைன்னு வைங்களேன். இந்த முரண் தீராததுக்கு என்ன காரணம்?
இல்லை முரண்
தேர்தல் வர கிட்ட வந்துட்டே இருக்கு, அவங்க எதுவும் பிளான் பண்ண வேணாமா?
இல்லை, அது அன்புமணி மேலே தவறு இருக்குது. அது என்னுடைய தனிப்பட்ட இது. ஏன்னா டாக்டர் வந்து சாதாரணமான ஒரு போராளி அல்ல, மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதை கட்டமைச்சார் அந்த வன்னிய மக்களை. இன்றைக்கி இருக்கிற சூழல் இல்லை. ஒரு காலத்தில் வந்து சோசியல் மீடியா இல்லாத நேரத்தில் வீடு வீடாக போய் தெரு தெருவாக கிராம கிராமமாக கஷ்டப்பட்டு அந்த மக்களை ஒன்றிணைச்சு அந்த இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்தியா வரலாற்றிலேயே முதன்மையானது. பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் போராட்டம் பண்ணது அதுதான் மிகப்பெரிய போராட்டம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வட இந்தியாவில் ஜாட் உட்பட அந்த இனம் இந்த இனம் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட பிசி குரூப்பெல்லாம் போராடினாங்க. அதுக்கு ஒரு தன்னை வந்து ஒரு சாதாரணமாக நம்ம டாக்டர் ராமதாசன் ஏன் அன்புமணிக்கு அவசரம் ஏன்? சரி, இப்போ பெரியவர் சொல்கிறாரு, நீ உங்களுக்கு தெரியும், பெரிய ராமதாஸுக்கு வந்து கூடவே இருந்து சில பேர் குடி பறிக்கிறான், நமக்கும் தெரியும். இருந்தாலும் அப்பாவுக்காக ஆச்சு நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய ரோட் ஷோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவர் யாரை போகிறாரோ அவங்கள தூக்குறது இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி அந்த மன உளைச்சலில் இறந்துட்டா காலம் முழுக்க அந்த ஒரு பழி சொல் உங்கள் மேலே இருக்கும் இல்லையா? அந்த வன்னிய மக்களை பழி சொல்ல ஏற்றுக்குவாங்கல்ல இல்லையா? டாக்டர் ஐயாவை கொன்னா தன்னுடைய மகன் அப்படின்ற அந்த பழிச்சொல்லு அன்புமணிக்கு தேவையா? அவசரம் என்ன? உங்களுக்கு இளமை இருக்குது சார், வயதானவர். அப்பா சொல்கிறது கேளுங்க, சொல்லுங்கள். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து டாக்டர் ஐயாவுடன் பின்தொடர தயார். நான் இது வரையும் எது செஞ்சாலும் அது சொல். என்ன 3 கோடி வன்னியர்கள் டாக்டர் ராமதாஸ் பேசுறதை கேட்குறான்னா நீ ஒரு ஆள் கேட்குறதுக்கு என்னன்னு கேட்குறேன் நான் அன்புமணிக்கு.
அவர் இத்தனை வருஷமா கட்சியை கட்டமைச்சு வந்தார்ல, அந்த இதாக கூட இருக்கலாம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், என்ன தான் கட்டமைக்கிறேன் தம்பி. தந்தை அவர் ஏதோ சொல்கிறாரு, ஏதோ பண்ணுறாரு, இருக்கட்டும் கொஞ்ச நாள். அதன் பிறகு நீ தானே ஆதிக்கம் செலுத்த போகிறீங்க. இப்போவே ஏன்? நாளைக்கு உங்கள் மகள்கள் இருக்காங்க, அவங்க மகள் வழி பேரனோ பேத்தியோ வந்து உங்களை ஒதுக்கி இப்படி ஆதிக்கம் செலுத்துனா உங்கள் மனசு எப்படி இருக்கும்? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பண்ணினேன் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? வேறு யாருன்னா தேர்ட் பர்சன் தான் பரவாயில்லையா? அவர் வந்து எவ்வளோ பொறுமைசாலி. அவர் தன்னுடைய மகன்றதுனால விட்டு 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 ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது தானே அவர் வராரு. இப்பயாச்சும் அன்புமணி உணர்ந்து இந்த ரோட் ஷோ போகிறேன், அது போகிறேன், இது போகிறேன் போகாமல் ஒரே வார்த்தை, டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாரோ நான் சாதாரணமாக நான் தொண்டனா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார ஒரு மாதம் உட்காரட்டும், அதுக்கு முடிவு கிடைச்சிருப்பாரு. அவ்வளோ என்ன வைராக்கியம் உங்களுக்கு? அந்த ஒரு அவ பேரே இருக்கும் இல்லையா காலம் முழுக்க. அது நீங்கள் என்ன தான் சாதிக்கலாம் நீங்கள்.
ஏன்னா ராமதாஸ் ஐயா ஒருத்தர் உறுப்பினரை நீக்கிறதும் அதெல்லாம் செல்லாது, நான் சொல்றதான் அவர் மறுபடியும் சேர்க்கறதுங்கிறது.
இதெல்லாம் எந்த வகையான மனநிலை?
வேறு யாராவது அந்த கட்சியில் ஒரு 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த, இப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினா அது வேறு விஷயம், நம்ம பேசலாம். சொந்த மகன், அவருடைய உழைப்பு, அவருடைய இது, அவர் சொல்கிறாரு எனக்கு இன்னும் இந்த கட்சியை இந்த மக்களை வழி நடத்துறதுக்கு எனக்கு முழு பலத்தோடு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்குங்கன்ற, நீ ஏன் அவசரப்படுறீங்க? ஏன் கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் இல்லாத பிரச்சனையா? உள்ளே வந்து அப்படியே திட்டிக்குவாங்களாம்.
அப்படியா?
ஆமாம் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டேன், நம்ம தெரியாது. ஆனால் மேடைன்னு வந்தால் நிற்பாரா இல்லையா, நின்னாரா இல்லையா? அந்த குறைஞ்சபட்ச அரசியலாச்சும் அன்புமணிக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம அன்புமணி கூட பழகினதில்லை, டாக்டர் கூட பழகியிருக்கேன் நான். அன்புமணி கூட பழகினதில்லை, பேசினதில்லை அவ்வளோ. இருந்தாலும் என்னென்னா நம்ம தூரமாக பார்க்கும்போது ஏன் இப்படி அவசரப்படுறாங்க கொஞ்ச நாள்.
ஏன்னா ராமதாஸ் இருக்கிற இடத்துல அந்த டிடெக்டர் வச்சிருந்த அந்த இது பார்த்துருப்பீங்க நீங்க. அது எனக்கு யாருன்னு தெரியும்னு கூட சொல்லியிருக்காரு.
இல்லை அதான் இல்லை அதான் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் பண்ணி அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு பாருங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க? அது அன்புமணி தான் பண்ணுறாருன்றது இல்லை, அன்புமணி கூட இருக்கவங்க கூட சில பேர் பண்ணலாம்.
தைலாபுரத்தில் இருக்கிறவர் தான் ராமதாஸ் ஐயா சொல்றாரு.
அதனால் ஏன் அப்படியெல்லாம் பண்ணி அன்புமணி கெட்ட பேர் வாங்கிக்கிறாப்புல? ஏன் அன்புமணின்னு தமிழகத்துக்கு அடையாளப்படுத்துனது யாருங்க? அன்புமணியை வந்து வன்னிய மக்களுக்கு அடையாளப்படுத்துனது யாருங்க? இன்றைக்கி கூட அன்புமணின்னா யாருக்கும் தெரியாது. அன்புமணி ராமதாஸ்ன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே நான் அன்புமணி பேசுகிறேன்னு சொன்னால் எந்த அன்புமணின்னு கேட்பான்.
அன்புமணி ராமதாஸ் தான்.
அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் பண்ணுறது சரியாக இருக்கலாம். நீங்கள் வந்து இதை விட அடுத்த கட்டத்தை கொண்டு போய் கட்சியை கொண்டு போகணும்னு நினைக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இன்னும் ஒரு 2-3 வருஷம் அமைதியாக இருங்க, அதுக்குள்ளே முடிவு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏறி அடிங்க.
திரு பழனி பாபா அவர்கள் பாமகவோட நிறையா பழக்கத்தில் இருந்தார். அவர் பாமகவை கணிச்ச விதம் என்ன?
பாமகவை அவர் உயர்ந்த இடத்தை வச்சு பார்த்தார். திமுக அதிமுக அந்த 2 திராவிட கட்சிகளை ஒழித்து பாமகவை ஆட்சி கட்டில் ஏற்றணுன்றது தான் அவருடைய உறுதியான கொள்கையாக இருந்தது. இடையில அவர் மறைஞ்சார். அதன் பிறகு பாமகவும் பாஜக அந்த கூட்டணி இந்த கூட்டணின்னு தடுமாறி ஒரு மாதிரியாக போச்சு. இப்போது பிரச்சனையில் வந்து நிற்கிது. ஆனால் பாபாவுடைய கொள்கை என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த 2 திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டில் வந்து தூக்கி அடிச்சுட்டு அந்த இடத்துக்கு பாமகவை வந்து கொண்டு வரணும், கட்சியை கொண்டு வரணும்.
பாமக முதன்மை கட்சியாக வரணும்.
அந்த பாமக முதன்மையான கட்சியில் அனைத்து சாதியினருக்கான நீதி சமமாக கொடுக்கப்படணும், பங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் தெளிவாங்க.
மல்லை சத்யாவுக்கும் வைகோவிற்கும் நடந்த பிரச்சனையை கவனிச்சிங்களா? இந்த தேர்தல் வர இடத்துல அவர் கூட அழுதார் ஒரு பேட்டியில.
இல்லை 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 அழுதுட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். மல்லை சத்யா வந்து ஒரு நல்ல நபர் தான் அவர், அது எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அவங்க கட்சி விஷயம் என்ன நடந்ததுன்னு தெரில. அது வைகோ வந்து தன் மகனுடைய ஏன்னா மகனை கொண்டு வந்துட்டார், தனக்கு பிறகு தன் மகனுன்னு சொல்லி வாரிசை கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துடும்போது இப்போது மல்லை சத்யாவுக்கு வந்து மதிமுகவில் ஒரு விதமான செல்வாக்கு கூடுது. இப்போ தூக்கி அடித்தா தான் வேலைக்கு ஆகும்ன்றது எப்படி கருணாநிதி வந்து திமுகவில் வந்து வைகோக்கு செல்வாக்கு ஏற ஏற தாம் பிள்ளையுடைய செல்வாக்கு மக்குதேன்றதுக்காக எப்படி திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி வைகோவை தூக்கி அடித்தாரோ அதேமாரி இப்போ வந்து வைகோ வந்து மல்லை சத்யாவை தூக்கி அடிச்சிருக்கார் தன்னுடைய மகனுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
நன்றி சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி.